Welcome to Kanishka kitchen. இன்றைக்கி நம்ம ஜவ்வரிசி வடகம் செய்ய போகிறோம் வாங்க. இந்த பாருங்க, ஜவ்வரிசி வந்து நான் ஒரு 2.5 கிலோ கிட்ட ஊற போட்டிருக்கேன். அந்த 2.5 கிலோ ஜவ்வரிசிக்கு வந்து மிஷினில் அரைச்ச மாவு ஒரு 1.5 கிலோ எடுத்திருக்கேன். அதை இப்போ நம்ம பச்சை மிளகாவும் அரைச்சாந்து வச்சாச்சு, ஜீரகம்லாம் இருக்குது ரெடியாக. செய்யும் போது எப்படி போடுறதுன்னு காட்டுறேன். இப்போ இதை வந்து நம்ம பாதி எடுத்து காய்ச்சிக்குவோம், இன்னொரு பாத்திரத்தில் பாதி காய்ச்சிக்குவோம். இதுலேயே வந்து நான் பெருங்காயத்தும் போட்டு ஊற வச்சு கரைச்சி வைக்கிறேன். அதுக்கு தான் கையை விட்டு கலக்கிட்டு இருக்கேன். ஊற வைக்கும் போது இதுலேயே பெருங்காயத்தை போட்டிங்கனாக்கா ஈஸியாக இருக்கும் நமக்கு. ஊற வச்சு தனியாக இது பண்ணிகிட்டு இருக்கணும், திப்பி திப்பியாக இருக்கணும்ல. இந்தமாதிரி ஜவ்வரிசிலே போட்டு ஊற வச்சிட்டிங்கன்னா கழுவிட்டு நல்லா ஊறி போயிடும். இப்போ இந்த பாருங்க, வெந்நீர் தண்ணி போட்டாச்சு அடுப்பில். பாப்பு செய்ய எப்படின்னு பார்ப்போம் வாங்க.
இப்போ நம்ம ஜவ்வரிசி இதில் ஊற்றிட்டு இருக்கோம். வெந்நீர் கொதிச்சதில் இது ஒரு முக்கால் வேக்காடு வெந்ததுக்கப்புறம் நம்ம அரிசி மாவு கலந்துக்குவோம். இப்போ பாருங்கள், ஊற வச்சது போட்டதுமே அரை வேக்காடு வந்துருச்சு பாருங்கள். ஒரு கொதி விட்டோன்னா அரிசி மாவையும் கலந்துட வேண்டியதுதான்.
இப்போ கரைச்சி வச்சுருக்க மாவை கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே சேர்த்துக்குவோம். கொஞ்சம் இப்போ இது வந்து எவ்வளோ சீக்கிரம் வந்து போயிடும்னு பாருங்கள். வத்தலில் இந்த ஜவ்வரிசி வத்தல் நம்ம ஜவ்வரிசியை ஊற வச்சுட்டா ஈஸியாக வந்துடும். இப்போ இதோட நம்ம பச்சை மிளகாவும் சேர்த்துக்குவோம், அரைச்ச பச்சை மிளகாவும். ஒரு கை உப்பு போட்டுக்குவோம். ஏன்னா இதுக்கு வந்து ரொம்ப கம்மியாக உப்பு போடணும், ஜாஸ்தி உப்பே போடக்கூடாது, ரொம்ப கம்மியாக போடணும். அரை உப்பு கூட தெரியக்கூடாது வாய்க்கு வைக்கும்போது. காஞ்சதுக்கப்புறம் உப்பு அதிகமாகிடும். இப்போ இதேமாரி நீங்களும் செய்யுங்க. இந்த வந்து வந்துருச்சு பாருங்கள் மாவு. இப்போ இறக்கும் போது நல்லா ஜீரகம் போட்டு இறக்கிட வேண்டியது தான். அப்படியே நம்ம ஒரு 3 கிண்ணத்துக்கிட்ட குண்டான்கிட்ட கிண்டிட்டோம். இப்போ அதெல்லாம் ஊற்றிக்கிட்டு இருக்காங்க மாடியில். இப்போ மீதியை இறக்கி வச்சாச்சு.
ஜவ்வரிசி வத்தல் வந்து பேப்பரில் தான் ஊற்றணும். துணிங்களில் ஊற்றினோம்னாக்கா துணியோட பிச்சுக்கிட்டு வந்துடும். அதனால நீங்களும் இதே மாதிரி ஊற்றுங்க. எப்படி காய வைக்கிறோன்னு பாருங்கள். இப்படி இந்த அரை காய்ச்சல்லே பிச்சு இப்படி காய வச்சோம்னாக்கா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் காய வச்சோம்னா நல்லா காஞ்சி வரும். பொரிக்கும் போது எப்படின்னு காட்டுறோம் வாங்க.
இங்கே பாருங்கள், ஜவ்வரிசி வடகம் எப்படி நல்லா காஞ்சி போச்சுன்னு பாருங்கள். நல்லா சத்தம் அப்படியே மடு மடுன்னு சத்தம் கேட்குதா? அவ்வளோ காய்ச்சலாகிட்டு இதை எப்படி பொரிக்கலான்னு காட்டுறேன். ரவுண்ட் ரவுண்டாக ஊற்றுனதெல்லாம் அப்படியே காஞ்சி நல்லா சுருண்டு வந்துட்டு ஃபுல்லாக சவுண்டோடு இருக்கணும். எப்படி பொரிக்கிறதுன்னு
காஞ்சிருச்சு. இதை நம்ம பொரிச்சு பார்ப்போம் வாங்க. எண்ணெயும் சூடேறிடுச்சு. அவ்வளோ அழகாக பொரிஞ்சு பாருங்க. அப்படியே அப்பளம் மாரி பொரிஞ்சிடும். இதுமாரி நீங்களும் பொரித்து பயன்பெறுங்க. எப்படி கரகரன்னு கொட்டைக்குது பாருங்க. இதேமாரி ஜவ்வரிசி வத்தலை நீங்களும் போட்டு பயன்பெறுங்க. நல்லா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.